கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க்கு நற்செய்தியாளர் 7ஆம் அதிகாரத்திலே 6வது வசனம் 7வது வசனம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறான். இந்த இரண்டு வசனங்களிலே இயேசு கிறிஸ்து நேரடியாக வேதபாரகர் பரிசேயரை குறித்து ஒரு பெரிய சாடல் இங்கு செய்கிறார். என்ன அப்படின்னா, சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள் என்று வேதபாரகரும் பரிசேயரும் ஆண்டவரை கேள்வி எழுப்புகிறார்கள். அப்போதுதான் இந்த 6வது வசனத்தை 7வது வசனத்தை மையப்படுத்தி சொல்லுகிறார். நீங்கள் உதடுகளினாலே ஆண்டவரை கனம் பண்றீங்க, உள்ளத்திலிருந்து உங்களுடைய துதியும் இல்லை, ஜெபமும் இல்லை, விசுவாசமும் இல்லை, இது மாய்மாலமான காரியம் என்று ஒரு பெரிய கருத்தை இங்கு மையப்படுத்துகிறார். பாரம்பரியத்தை வேதபாரகர்கள் பரிசேயர்கள் முன்வைத்தாலும் ஆண்டவர் இந்த பாரம்பரியத்தை எல்லாம் உடைத்து புரட்சி செய்து உள்ளத்திலிருந்து நீங்கள் ஆண்டவரை துதியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், அவரை கனம் பண்ணுங்கள், அதுதான் கடவுள் ஏற்பார். மேல் சுத்தத்தை ஆண்டவர் விரும்புவதில்லை. கை கழுவதை, கால் கழுவதை, செம்புகளையும் கிண்ணங்களையும் மனையையும் இதையெல்லாம் சுத்தப்படுத்தி இருந்தால் கடவுள் ஓடு உறவு கொள்ள முடியும், விசுவாசம் வைக்க முடியும் என்பது தவறான கருத்து என்பதை இங்கு ஒரு பெரிய பாடத்தை வேதபாரகருக்கும் பரிசேயர்களுக்கும் எடுக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இப்போது இருக்கின்ற கிறிஸ்தவம் சொல்வது ஒன்று, செயல்படுவது ஒன்று, கேட்பது ஒன்று, நடப்பது ஒன்று. இப்படிதான் கிறிஸ்தவம் போய் கொண்டிருக்கிறது. எவ்வளவு சத்தியங்களை கேட்டு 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 இருந்தாலும் அதை அப்படியே விட்டுவிட்டு இவர்கள் விருப்பம் போல் செயல்பட்டு கொண்டிருப்பதை கடவுள் வெறுக்கிறார். ஆகையினால் நாம் உதட்டளவிலே ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று இயேசு கிறிஸ்து அன்று வேதபாரகர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் சொன்னவர் இன்று நமக்கு சொல்லுகிறார். இதே கிறிஸ்தவம் இப்படிதான் உதட்டளவிலே ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உபவாச நாட்களே உள்ளத்திலிருந்து கடவுளை தேடுங்கள், உதட்டளவில் அல்ல என்பதை இந்த செய்தி மையப்படுத்துகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.